சென்னையில மட்டுமே எட்நூறு பேருந்துகள் வரை நிறுத்தப்பட்டது. அதனால ஓடிட்டு இருந்த பேருந்து இன்னைக்கு எட்நூறு பேருந்து நிறுத்திருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்துல எல்லா இடத்திலும், குறிப்பா நகர் பகுதியிலிருந்து கிராமத்தை நோக்கி போவாங்க. இந்த நேரத்துல காலவரையற்ற ஸ்ட்ரைக் நடந்ததுன்னா அவர்களுக்கு என்ன ஆகும்? எப்படி மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல முடியும்? இன்னொரு பக்கம் ஜல்லிக்கட்டை தடை செய்வதற்கே காரணமாகிறது திமுக அரசு. திமுகவும் காங்கிரஸ் தான் ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கு காரணமா இருக்காங்க. இந்த இன்னைக்கு அதுக்கு மைதானத்திற்கு கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானம் பேர் வச்சா எப்படிங்க ஏத்துக்க முடியும்? அடுத்து இதே மாதிரி போச்சுன்னா ஒரு சட்டமே போட்டுருவாங்க, எந்த குழந்தை பிறந்தாலும் கலைஞர் தான் பேர் வைப்போம், எந்த குழந்தை பிறந்தாலும் அண்ணாதுரை தான் பேர் வைப்போம் மட்டும்தான் திமுக செய்யும். இதையும் நாங்கள் மாநில அரசு கிட்ட கேட்கிறோம், இதை கைவிடுங்க. அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, சமூக நீதியில் போராடுறது, ஊழல் ஊழல் பேசுறவங்க நீதிபதி மேல சந்தேகம், இது ஒரு கூட்டணியா பேசாம அந்த கட்சியை திமுக மெர்ஜ் பண்ணிட்டு போறாங்க. நீதிபதியினுடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்றவங்க இருக்காங்க. இதே திருமாவளவன் அவர்கள் இதற்கு முன்னாடி திமுக ஊழலை பத்தி பேசுறீங்க, இதே கம்யூனிஸ்ட் வேற காலகட்டத்தில் ஊழலை பத்தி பேசுறீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு ஊழல்வாதியின் மீது நடவடிக்கை எடுத்தா நீதிபதி சொல்றாங்க. இது என்ன கூட்டணி? இன்னைக்கு ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க எல்லாம் தமிழர்னு சொல்றாங்க. ஏன் குஜராத்ல பிறந்த ஒருத்தர் தமிழ் பற்றோடு ஏன் தமிழர்னு சொல்லக்கூடாது? திமுக அமைச்சரவையில முப்பத்தஞ்சு அமைச்சரை பாருங்க, எத்தனை பேருடைய பூர்வீகம் தமிழ்நாடு? நீங்க சொல்ற அதே பவுண்டரியை எடுத்துக்கோங்க. இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களை உங்களிடம் பேசுவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து நம்முடைய போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர் சங்கங்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு முப்பத்தி ஒரு மாசத்தை திரும்பி பார்த்தோம்னா இன்னைக்கு போக்குவரத்து துறையில மட்டுமே முப்பத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள், முப்பத்தஞ்சாயிரம். இன்னைக்கு போக்குவரத்து துறையினுடைய சங்கங்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த காலவரையற்ற போராட்டத்துல ஆறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்திருக்காங்க. அதுல முக்கியமான கோரிக்கை என்பது இந்த முப்பத்தி அஞ்சாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பணும். இன்னைக்கு தமிழகத்துல அந்த சங்கங்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையை படிக்கும் பொழுது ஆறாயிரம் பேருந்துகள் நிறுத்தப்பட்டது. அது ரூட்ல ஓடல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆள் இல்லை, டிரைவர் இல்ல, கண்டக்டர் இல்ல. ஆறாயிரம் பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையில மட்டுமே எட்நூறு பேருந்துகள் வரை நிறுத்தப்பட்டிருக்கு. அதனால ஓடிட்டு இருந்த பேருந்து இன்னைக்கு எட்நூறு பேருந்து நிறுத்திருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, காலி பணியிடங்களை நிரப்பல, பேருந்துகள் ரூட் குறைவா போகுது. அப்ப இருக்கக்கூடிய டிரைவரும் கண்டக்டரும் டபுள் ஷிஃப்ட் பண்றாங்க, அதிகமா வேலை செய்யறாங்க. இந்த கோரிக்கையில முழுமையா நியாயம் இருக்கு.
அதிகமான வேலைப்பளு இருக்கக்கூடிய டிரைவர், கண்டக்டர், எல்லா தொழிலாளர்கள் மீது அதிகமா வேலைப்பளு வர ஆரம்பிச்சிருக்கு. பேருந்துகளுடைய ஓட்டம் குறைய ஆரம்பிச்சிருக்கிறது. குறிப்பா கிராமப்புறத்துக்கு செல்லக்கூடிய பேருந்து தான் ஃபர்ஸ்ட் நிறுத்துறாங்க. அதனால இந்த சூழல்ல இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள் மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகளை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். அவருடைய மனைவியினுடைய ஹாஸ்பிட்டல்ல வந்து பேருந்துக்கு பின்னாடி ஒட்டியதுல இருந்து, ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் ஸ்கேம்ல இருந்து, ஸ்பீடோமீட்டர் ஸ்பீடு கருவிகள் வாங்கியது தொடர்ந்து நம்ம சொல்றோம். இன்னைக்கு குறிப்பாக திமுக வந்த பிறகு போக்குவரத்து கழகத்தை நிர்மூலமாக்கிட்டாங்க. அது எதுவுமே இல்லை, அது எல்லாம் எடுத்தாங்க. அதுல எந்த விதமான ரெவென்யூ சோர்ஸ் எடுத்தாச்சு. அவர்களுக்கு மாநில அரசு மாநில அரசு கொடுக்க வேண்டிய மானியத்தையும் கொடுக்கல. ஃப்ரீ பஸ் டிராவலுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய மானியத்தையும் கரெக்ட் டைம் கொடுக்கல. இதனால் ஒரு பக்கம் போக்குவரத்து கழகத்தினுடைய கடன் சுமை அதிகமாகிட்டு வட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கக்கூடிய ரெவென்யூ என்பது கட்டக்கூடிய வட்டிக்கு சரியா போகுது. நேர நேரத்திற்கு சம்பளத்தை உயர்த்த முடியல, ஆட்களை புதுசா ஹையர் பண்ண முடியல. இந்த சூழல்ல இவர்கள் வந்து இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா உடனடியா மாநில அரசு தலையிடும். ஏன்னா ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நாங்க ஸ்ட்ரைக்கு ஆதரவுன்னு சொன்னா கூட ஸ்ட்ரைக் நடந்தா என்ன ஆகும் யோசிச்சுப்பாங்க. பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போகணும், லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்துல எல்லா இடத்திலும், குறிப்பா நகர் பகுதியிலிருந்து கிராமத்தை நோக்கி போவாங்க. இந்த நேரத்துல காலவரையற்ற ஸ்ட்ரைக் நடந்ததுன்னா அவர்களுக்கு என்ன ஆகும்? எப்படி மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல முடியும்? இரண்டாவது மதுரை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காக ஒரு திடல் கட்டியிருக்காங்க. அது வந்து சம்பந்தமே இல்லாம ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய மெயினா நடக்கக்கூடிய அலங்காநல்லூர் பஞ்சாயத்துக்கு இல்லாம, பாலமேடு பஞ்சாயத்துக்கு இல்லாம கீழக்கரை என்கின்ற கிராமத்துல கட்டி வச்சிருக்காங்க.
கீழக்கரை.
இன்னைக்கு ஒரு பக்கம் ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடிய வீரர்கள், ஜல்லிக்கட்டு மாடு வைத்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அந்த மைதானத்துக்கு செல்வதற்கு தயாரா இல்லை, அவங்க போக மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜல்லிக்கட்டை தடை செய்வதற்கே காரணமாகிறது திமுக அரசு. திமுகவும் காங்கிரஸ் தான் ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கு காரணமா இருக்காங்க. இந்த இன்னைக்கு அதுக்கு மைதானத்திற்கு கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானம் பேர் வச்சா எப்படி ஏத்துக்க முடியும்? ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கே காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும், அதன் பிறகு ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இன்னைக்கு அந்த மைதானத்திற்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க பேரை வைக்கிறோம். இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையா கண்டிக்கிறோம். இதை பொதுமக்களும் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த பெயர் கலைஞர் அவர்கள் பேர் தான் வெப்பன்னு சொல்றதை முதல்ல கைவிடும். எல்லாத்துக்கும் போய் திரும்ப திரும்ப அந்த மூன்று பேர்த்தினுடைய பெயரை தமிழ்நாட்டுல எங்கிருந்தாலும் போய் வைக்கிறாங்க. அடுத்து இதே மாதிரி போச்சுன்னா ஒரு சட்டமே போட்டுருவாங்க, எந்த குழந்தை பிறந்தாலும் கலைஞர் தான் பேர் வைப்போம், எந்த குழந்தை பிறந்தாலும் அண்ணாதுரை தான் பேர் வைப்போம் மட்டும்தான் திமுக செய்யும். இதையும் நாங்கள் மாநில அரசு கிட்ட கேட்கிறோம், இதை கைவிடுங்க.
ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு வருவதற்கு யாரும் தயாரா இல்லை. உடனடியாக அந்த மைதானத்தை எப்படி பயன்படுத்துவது வேதாச்சும் ஆக்கப்பூர்வமான யோசனையை கொண்டு வாங்க. மோடி அவர்களை ஏற்றுக்கொண்டு தேர்தல் பக்கத்துல வர வர இன்னும் பல கட்சிகள் பல தலைவர்களை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. மதுரையில் நான் கூட பேசத்தான் போறேன். தமிழக கூட்டணியை பற்றி இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், கூட்டணியை பற்றி பேச வேண்டிய நேரம் தேர்தல் நேரம். எனக்கு திமுக கூட்டணி இருக்கு, என்ன இருக்கு அந்த கட்சிக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி பொன்முடி அவர்கள் மீது உயர்நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றாரு, நீதிபதி மேல கொஞ்சம் சந்தேகம். இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்க்கையில பார்த்துருக்காங்க. அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, சமூக நீதியில் போராடுறது, ஊழல் ஊழல் பேசுறவங்க நீதிபதி மேல சந்தேகம். இது ஒரு கூட்டணியா பேசாம அந்த கட்சியை திமுக மெர்ஜ் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா அதனால தனித்தனி கட்சியை தயவு செஞ்சு பிரிச்சு பார்க்காது. கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது ஆரம்ப கால சித்தாந்தத்தை எப்பவோ இழந்துருச்சு. எப்ப நீங்க நீதிபதியினுடைய கேரக்டர் கொஸ்டின் பண்றாங்களோ அன்னைக்கே கம்யூனிஸ்ட் கட்சி இந்த சித்தாந்தம். இது எப்படி கூட்டணி கட்சி ஜிஞ்சா அடிக்கிறாங்க, ஜால்ரா அடிக்கிறாங்க. திமுக என்ன செஞ்சாலும் ஜிஞ்சா அடிக்கிறாங்க. நம்ம கூட்டணி அப்படி அவசியம் இல்லை. இண்டிவிஜுவல் கருத்துக்கள் இருக்கு. இண்டிவிஜுவல் கருத்துக்கள் இருந்தால் முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் கூட்டணியினுடைய நேச்சர், ஷேப், ஃபார்மேஷன் அது எப்படி இருக்கும் என்பது தேர்தல் பக்கத்துல வரும்போது நம்ம பேசுவதுதான். நமக்கு பார்லிமெண்ட்ரி போர்டு இருக்கு, அவங்க அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க எப்படி இருக்கு நம்ம ஸ்ட்ரக்சர், எப்படி நம்முடைய கூட்டணியுடைய தன்மை இருக்கு. நேரம் வரும்போது பேசலாம். ஆனா இப்ப நீங்க தயவு செஞ்சு திமுக கூட்டணியை பாஜகவோட கம்பேர் பண்ணாதீங்க. நீதிபதியினுடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்றவங்க இருக்காங்க. இதே திருமாவளவன் அவர்கள் இதற்கு முன்னாடி திமுக ஊழலை பத்தி பேசுறீங்க, இதே கம்யூனிஸ்ட் வேற காலகட்டத்தில் ஊழலை பத்தி பேசுறீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு ஊழல்வாதியின் மீது நடவடிக்கை எடுத்தா நீதிபதி சொல்றாங்க. இது என்ன கூட்டணி? இந்த கூட்டணியோட எப்படி நீங்க பிஜேபியை கம்பேர் பண்ணுவீங்க? அதை நான் கூட்டணியாவே பார்க்கல. அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு நம்ம கணக்கு கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா வந்து ஒன்பது ஆண்டுகளாக நம்முடைய திட்டங்கள் செக்டார் வைஸ் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பணம், ஏர்போர்ட்ல இருந்து, போர்ட்ல இருந்து, ரோடுல இருந்து, ஹெல்த் செக்டர் சுகாதாரத்தில இருந்து, கல்வியிலிருந்து நாம் கொடுத்திருக்கக்கூடிய பணம் இன்னைக்கு பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தாண்டி இருக்கு. இன்னைக்கு நிதி அமைச்சர் அவர்கள் சென்னையில இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. குறிப்பாக டைரக்ட் டாக்ஸேஷன், இன்டைரக்ட் டாக்ஸ் விட்டுருங்க, டைரக்ட் டாக்ஸேஷன்ல இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ் இதனுடைய அடிப்படையில தமிழகம் எவ்வளவு பணம் கொடுத்திருக்கு, நாம் ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி. எவ்வளவு பணம் திரும்பி வந்திருக்கு? ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடிக்கு மேல. அப்புறம் ஜிஎஸ்டியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், ஐம்பது சதவீதம் மாநில அரசு, மத்திய அரசினுடைய ஐம்பது சதவீதத்துல நாற்பத்தி இரண்டு சதவீதம் அந்த ஐம்பது, அப்புறம் இருபத்தி ஒரு ரூபா நூறு ரூபாய்க்கு மறுபடியும் மாநில அரசுக்கு வருது. அப்ப எழுபத்தி ஒரு ரூபா ஜிஎஸ்டில மறுபடியும் மாநில அரசுக்கு வருது, இருபத்தி ஒன்பது ரூபா மத்திய அரசு கையில நலத்திட்ட பணிகளுக்கு இருக்கு. அதற்கு என்ன செய்திருக்கின்றோம் நம்ம பேசணும். இன்னைக்கு திமுக காரன் சொல்லட்டும், கொங்கு பகுதி கொடுத்த டாக்ஸுக்கு கொங்கு பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்க, மதுரை பகுதி கொடுத்த டாக்ஸுக்கு மதுரை பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்க? அந்த டாக்ஸ் கொடுக்குறோம் இல்ல, நாம கணக்கு கொடுக்குறோம் இல்ல. கொங்கு பகுதி தமிழ்நாட்டுல அறுபது சதவீத டாக்ஸ் கொடுக்குறாங்க. கொங்கு பகுதி, மதுரை பகுதி நீங்க டாக்ஸ் நிறைய கொடுக்குறீங்க, மதுரைக்கு என்ன பண்ணிட்டாங்க? இந்த எப்படி நாம தமிழகம்னு பேசுறோமோ, முதலமைச்சர் அவர்கள் Kongu, Cholamandalam, south Tamil Nadu, central, delta பேசணுமல்ல, கடலோர பகுதி பேசணுமல்ல. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர் நான்கு மாவட்டங்கள் தமிழகத்துல முப்பத்தி இரண்டு விழுக்காடு உற்பத்தி திறன் கொடுக்குறாங்க. அந்த மாவட்டத்துக்கு என்ன பண்ணிருக்கீங்க? இந்த கேள்வி நான் கேட்க ஆரம்பிச்சா முதல்வர் எங்க போய் மூஞ்சியை மறைச்சுக்குவார்? ஒரு ஒரு ஊர்ல திமுக சொன்ன வெட்டரி காலேஜ் எங்க போச்சு? திமுக சொன்ன கிருஷ்ணகிரி சிப்காட் எங்க போச்சு? இதெல்லாம் திமுக போன ஆட்சியில் நாங்க செய்வோம்னு சொன்னாலும் இப்ப எங்க போச்சு? அதே கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்ன திமுக ஏன் அதெல்லாம் செய்யல? ஏன் மதுரைக்கு வெட்டரி காலேஜ் கொடுக்கல? ஏன் சிப்காட் கிருஷ்ணகிரிக்கு வரல? நான் ஊர் ஊரா நானும் செங்கல் தூக்கி சுத்துறேன். ஏன்னா திமுக அந்தந்த ஊருக்கு கொடுத்த வாக்குறுதி அதை ஏன் திமுக செய்யல? நாங்க இன்னைக்கு டேட் சொல்லியிருக்கோம், திமுக டேட் சொல்லிட்டோம். மதுரைக்கு வெட்டினரி காலேஜ் சொன்னாங்களா? டேட் சொல்லிட்டோம். அதேதான் நான் கேட்கிறேன் தலைவா, திமுக முடியிற தேதி சொல்லிட்டு நான் கேட்கிறேன். நாங்க முடியிற தேதி சொல்லிட்டோம்ல, திமுக கொடுத்ததுக்கு முடியிற தேதி சொல்லிட்டோம். மதுரை வெட்டினரி காலேஜ் எப்ப முடிப்பாங்கன்னு சொல்லுங்க, சிப்காட் கிருஷ்ணகிரி எப்ப முடிப்பாங்கன்னு சொல்லுங்க. திமுக காரங்கிட்ட கேளுங்களேன். ஆனா Annamalai அண்ணா இவ்வளவு செங்கலை தூக்கிட்டு போறாரு, இன்னைக்கு மதுரை எய்ம்ஸுக்கு முடியிற தேதி சொல்லிட்டாங்கன்னு பயன்பாட்டுக்கு வருங்கிறாங்க. இன்னைக்கு உங்களே கேட்கிறாரு, நீங்க சொன்னதெல்லாம் ஊர் ஊர்ல பேசுறாரு, நீங்க ஒன்னொன்னுக்கு முடியிற தேதி சொல்லுங்க கேளுங்க. மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இது மூன்றுமே இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான். அதற்கான ஃபெசிலிட்டிஸ் முதல்ல இம்ப்ரூவ் பண்ணணும். உதாரணத்துக்கு கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கோல்டு செயின் பிரச்சனை, திருச்சியை பொறுத்த வரைக்கும் இடம் பிரச்சனை, மதுரையை பொறுத்தவரை இதற்கு முன்னாடி நாம காங்கிரஸ் ஆட்சியில கையெழுத்து போட்டிருக்கோம். குறிப்பா துபாய்க்கெல்லாம் இவ்வளவு சீட் நாம கொடுப்போம், அவ்வளவு சீட் அவங்க கொடுப்பாங்க. அதையெல்லாம் மாத்தி போடணும். ஏன்னா அப்பதான் பைலேட்டரல் அக்ரிமெண்ட் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் சமீபத்துல திருச்சி வந்த பொழுது ரெண்டு உறுதிமொழிகளை கொடுத்தாங்க. சந்திக்கும் பொழுது.
இந்த மூன்று விமான நிலையத்தையும் உலகத்தரம் வாய்ந்த விமான நிலையத்தை நாங்க பார்க்கிறோம். இதை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மதுரை எம்பி சொல்ற பொய்க்கெல்லாம் ஜோதிராதித்ய சிந்தியா ஒரு கடிதமாகவே முதலமைச்சர் எழுதினாங்க. மதுரைக்கு கடிதம் எழுதியிருந்தாங்க, கோயம்புத்தூருக்கு எழுதியிருந்தாங்க, அப்ப திருச்சி கடிதம், இப்ப திருச்சி சால்வ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு விமான நிலையத்துக்கும் மத்திய அரசுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, லேண்ட் அக்விசிஷன் ஏன் நடக்காம இருக்கு, அதெல்லாம் நீங்க செஞ்சு கொடுக்கணும்னு இருக்கு. தூத்துக்குடி நம்ம பேசணும். தூத்துக்குடியில நாம் தான் முதல் முதலாக ஏர்பஸ் லேண்டிங் ஃபெசிலிட்டி கொண்டு வரோம். நைட் லேண்டிங் ஃபெசிலிட்டி தூத்துக்குடி விமான நிலையம் வேலையாகிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மத்தியில தூத்துக்குடி விமான நிலையம் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தா சவுத் தமிழ்நாடுக்குள்ள லிங்க் ஆகும். ஆனா உங்களுக்கு தெரியும், நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது எழுபத்தி மூன்று விமான நிலையம் இருக்கு. இன்னைக்கு நம்ம டபுள் பண்ணிருக்கோம், நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரும். ஸோ விமான நிலைய கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் ரெக்கார்டு ஸ்பீட்ல நம்முடைய ஆட்சியில வேலை நடக்கும். ஒன் பிப்டி ஒன் சொன்னாங்க, இன்க்ளூடிங் திருச்சி செவன்டி த்ரீ இருக்கு. அதனால் இதையெல்லாம் அரசியல் பண்ணாம ஜோதிராதித்ய சிந்தியா எழுதுற கடிதத்துக்கு இவங்க சால்வ் பண்ணி கொடுத்தாவே போதும். திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், சேலம் விமான நிலையம் ஆரம்பிச்சாச்சு, பிளைட் இல்லாம இருந்துச்சு. நாங்க ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் எடுத்துட்டு போய் சேலத்துக்கு நீ பிளைட் போடுவாங்க. தஞ்சாவூர் சென்னை பிளைட் கனெக்ஷன் ஆரம்பிச்சிருக்கோம் ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கான அப்ரூவல் வந்துருச்சு. இது அனைத்துமே நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா பாருங்கன்னா கனெக்டிவிட்டியை கொண்டு வந்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி ஐயா அவருடைய ஆட்சி. ஆதரவோடு இன்னும் இருபது வருஷத்துக்கு மோடி ஐயா தான் பிரதமராக. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல திமுக தலைவர்கள் தமிழ்னு சொல்றாங்கல்ல, அதை விட மோடி ஐயா அவர்கள் முழு தமிழ். மோடி அவர்களை தமிழன்னு சொன்னா தமிழ்நாட்டுல பிறந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ் உணர்வும் தமிழ் பாசமும் யாருக்கு இருக்கோ அவங்களும் தமிழர் தான். இன்னைக்கு ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க எல்லாம் தமிழர்னு சொல்றாங்க. ஏன் குஜராத்ல பிறந்த ஒருத்தர் தமிழ் பற்றோடு ஏன் தமிழர்னு சொல்லக்கூடாது? திமுக அமைச்சரவையில முப்பத்தஞ்சு அமைச்சரை பாருங்க, எத்தனை பேருடைய பூர்வீகம் தமிழ்நாடு? நீங்க சொல்ற அதே பவுண்டரி எடுத்துக்கோங்க. முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல எத்தனை பேருடைய பூர்வீகம் தமிழ்நாடு? எத்தனை பேர் வீட்டுல தமிழ் மொழி பேசுறாங்க திமுக அமைச்சர்கள்? அதுக்குள்ள போக விரும்பல. அதுக்குள்ள போனா தமிழக அரசியலே மாத்தி புரட்டி போட்டு வேற டாபிக் போகணும். அதனால நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியுமே, எல்லாத்துக்கும் தெரியும். நான் சொல்வது நான் சொல்வது ஓங்கோலிருந்து வந்து தமிழ்நாட்டுக்காரன் நீங்க ஏமாத்திட்டு இருக்காங்க. குஜராத்திலே பிறந்த மோடி அவர்கள் தமிழ் பெருமையும் கலாச்சாரம் பேசுற ஒரு தமிழர் கிடையாதாங்க? கண்டிப்பா தமிழர். என்ன மாற்று? டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் சொல்றாங்க. டெல்டாக்காரன் என்று சொல்வதை விட மோடி அவர்கள் இன்னைக்கு டெல்டாக்காரன். அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம் டெல்டா, அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம். நாங்க டெல்டா பகுதியில ஒரு புள்ளி விவரமே கொடுத்தோம். திமுக முப்பத்தொரு மாசத்துல என்ன பண்ணிருக்கு, மோடி ஐயா ஒன்பது வருஷத்துல என்ன பண்ணிருக்காங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, உண்மையான டெல்டாக்காரன் யாரு? மக்களே சொன்னாங்க, என்ன உண்மையான டெல்டாக்காரன் மோடி தான்.
இன்னைக்கு இந்தியன் ரெக்கார்டு வந்து சி ஆர் பாட்டீல், குஜராத்தினுடைய பிஜேபி தலைவர் தான் கின்னஸ் ரெக்கார்ட்ல அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சவரா இருக்கார். அந்த ரெக்கார்டை மோடி ஐயா தமிழ்நாட்டு மக்களுடைய அன்போடு பிரேக் பண்ணுவார். முப்பத்தொன்பது சீட்ல எங்க மோடி நின்னாலும் சி ஆர் பாட்டீல் குஜராத்ல செய்த சாதனையை மோடி ஐயா உடைப்பார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாரா இருக்காங்க. ஆனா மோடிஜி போட்டி போடுவாரா? எனக்கு தெரியாது. மக்கள் தயாரா இருக்காங்க, கட்சி நம்ம தயாரா இருக்கோம். ஆனா நைன்டீன்த் எங்களுக்கு அபிஷியலா எதுவும் தெரியாதுங்க, அபிஷியலா தெரியாதுங்க. ஆனா உங்களுக்கு தெரியும், மோடி அவர்கள் இதுவரை எல்லா கேலோ இந்தியா போட்டியும் போயிருக்காங்க. அதையும் நான் சொல்லியிருக்கேன். பத்திரிகை நண்பர்கள் நீங்க சீனியர் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது இல்ல. இதுவரை எல்லா கேலோ இந்தியா போட்டிக்கும் மோடி போயிருக்காரு. ஆனா மோடி அவர்கள் பத்தொன்பதாம் தேதி வருவதை பற்றி அதிகாரப்பூர்வமான கருத்து எங்ககிட்ட இல்ல. வந்தோடனே நாங்க சொல்றோம்.